நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு வாரத்துக்கு முன்னால் LTTE தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மெய்க்காப்பாளர்னு சொல்கிற கதிர்ங்கிற ஒரு சகோதரர் ஒரு 2-3 ஆடியோ மெசேஜஸ் அதர்மம் சேனலில் போட்டிருந்தாங்க. சரி, நமக்கு ரொம்ப நாளாக மனசில் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு கேள்வியை அன்னைக்கு நாம் வந்து அவர்கிட்ட அட்ரஸ் பண்ணோம். என்னென்னா, இன்றைக்கி LTTE தலைவர் பிரபாகரனையே தங்களோட தலைவர்னு சொல்லி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற சீமான், அப்புறம் அதே மாதிரி சில தமிழ் தீவிரவாதிகள், தமிழ் தேசியம் பேசுகிற தீவிரவாதிகள் எல்லாம் தெலுங்கர்களை விரோதிகளாக நிறுத்தி தெலுங்கர்களுக்கு எதிரானது தான் அவங்களுடைய அரசியல்னு சொல்லி தெலுங்கர்களுக்கு எதிராக பகை உணர்ச்சியை தூண்டுறாப்புல தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவு ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அவற்றை இந்த கேள்வியை எழுப்புகிறோம். எதற்காக பிரபாகரனை தலைவர்னு சொல்லிக்கிறவங்க எதற்காக தெலுங்கு வெறுப்பு அரசியல் பண்ணுறாங்க? உண்மையிலேயே பிரபாகரன் வந்து தெலுங்கர்களை வெறுத்தாரா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா இது ரொம்ப நாளாக நம்ம மனசில் இருந்தது. ஏன்னா நம்ம வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டு தான் கொண்டிருக்கிறோம் அன்னைக்கும் சரி. இன்னைக்கு ஈழம்ங்கிறது பாசிபிள் இல்லைன்னு தோணுனா கூட அவர்களுடைய ஆசைகளுக்கு நம்ம வந்து மறுப்பு சொல்லலை, அதற்கு நம்ம அமைதியாக வந்து நிற்கிறோம், நம்ம துணை நிற்கிறோன்னே சொல்லலாம். ஆனால் எப்போவுமே அவங்களுக்கு நம்ம துணையாக தான் இருந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எதற்காக நம்ம மேலே இவங்க வெறுப்பு உமிழ்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம கேள்வியை வச்சப்போ அப்போ வந்து அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம். அதற்கப்புறமா வந்து கதிர் அவர்கள் அதர்மம் சேனலுக்கு இன்னொரு ஆடியோ மெசேஜ் போட்டிருந்தார். அவர் பல விஷயங்களை அதில் பேசுகிறாரு. அதில் சில விஷயங்கள் நான் பேசுனதுக்கு இல்லாட்டி நம்மளுடைய சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்குறாப்புல இருந்தது. அதாவது LTTE தலைவர் பிரபாகரன் என்றைக்குமே தெலுங்கர்களை விரோதிகளாக நினச்சதில்லை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த சீமான், இந்த பாரிசாலன், இந்த வகையராக்கள்லாம் இருக்கிறாங்களே, இந்த தமிழ் தீவிரவாதிகள் என்ன சொல்லிட்டு திரியிறாங்க, அங்கே நடந்த இனப்படுகொலைக்கு காரணம் வந்து தெலுங்கர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த அராஜகமான அபாண்ட குற்றச்சாட்டு, வீணான பழி போடுற விஷயம் வந்து அவங்களுக்கு ஒப்புதல் இல்லை அப்படிங்கிறதையும் சொன்னார். அவர் வந்து சொன்னது என்னென்னா, இந்தியாவிலே இல்லை அதே மாதிரி தமிழக லெவலில் இருக்கிற சில அரசியல்வாதிகள் மேலே எங்களுக்கு கோபம் உண்டே தவிர பொதுமக்களை நாங்கள் என்றைக்குமே விரோதிகளாக நினச்சதில்லை. அவங்க மேலே எங்களுக்கு எந்த இதுவும் இப்போ இது இல்லை, ஒரு எந்த இஷ்யூவும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவு பண்ணார். அதே மாதிரி அவர் என்ன சொன்னதுன்னா, மொழி ரீதியான அரசியல்னா அங்கே நடந்தது, ஈழத்தில் நடந்தது வேறு, பட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொழி ரீதியாக நாங்கள் என்றைக்குமே அது முக்கியமாக தெலுங்கர்களை வேறுபடுத்தி பார்த்ததே கிடையாது.
நாங்கள் தெலுங்கர்களோட நல்ல நட்புறவோடு தான் எல்லோரோடையும் இருந்திருக்கிறோம் அப்படின்னு அதையும் சொன்னார். அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொன்னார். இப்போ புலம்பெயர்ந்து இருக்கிற வெளிநாடுகளில் இருக்கிற அந்த இலங்கை தமிழர்கள் அந்தந்த நாடுகளில் இருக்கிற அந்தந்த மொழிகளே, அது English or French or German, இத்தாலியன்னு அந்தந்த லாங்குவேஜ் அந்த மொழிகளை எல்லாம் அவங்க விரும்பி தான் படித்து அந்த மொழிக்காரங்களோட சேர்ந்து நல்லா பழகுறாங்க. அங்கே நல்ல பெரிய அந்த நாட்டு ஈவன் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக கூட அங்கே உள்ள வந்து அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் அந்த மாதிரி கூட இருக்கிறாங்க. அவங்க வித்தியாசமாக தங்களை நினைக்கவே இல்லை. எந்த நாட்டில் இருக்கிறாங்களோ அது தங்களுடைய நாடாக தான் நினைக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னார். அப்படின்னு அதில் சொல்லியிருந்தார். இது வந்து அதே மாதிரி சீமான் இல்லாட்டி இந்த சீமான் வகையறாக்கள் இந்த மாதிரி தெலுங்கர் வெறுப்பு அரசியலை செய்கிறது, மொழி வெறுப்பு, இன வெறுப்பு அரசியல் செய்கிறது மிகவும் தவறு அப்படின்னு கண்டிச்சும் அவர் சொல்லியிருந்தார். நமக்கு இது மனசுக்கு ஆறுதலாக இருந்தது. சரி, அப்போ வந்து இது ஏன்னா ரொம்ப 10 வருஷமாக அவர் எல்டிடி தலைவர் பிரபாகரன் பெயரில் நடக்கிற இந்த விஷயத்தை பார்த்து நம்ம அதே மாதிரி என்னமோ இவங்களுக்கு இது கையளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு 1,00,000 தடவை சீமான் சொல்லிட்டு இருந்ததையும் பார்த்து ஒருவேளை அதுதான் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நாங்களும் கூட உண்மையிலேயே எல்டிடியையும் பிரபாகரனையும் வந்து தவறாக நினச்சி அவங்க மேலே வருத்தமும் பட்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம இவங்களை நேசித்தோம், ஆனால் அவங்க நம்மளை வெறுக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த வருத்தம் வந்து இருந்தது. இப்போ அந்த வருத்தம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் நான் சொல்லிக்க விரும்புகிறது என்னன்னா, இப்போவும் இந்த தமிழ் தேசிய தீவிரவாதிகள், தமிழ் தீவிரவாதிகள், இந்த சீமான் மாதிரியான தமிழ் தீவிரவாதிகள், இவர்களுடைய ஊடக கைக்கூலிகள் இருக்கிறாங்க. இந்த கான்ட்ராக்ட் கைக்கூலிகள், காசுக்காக தெலுங்கர்களை திட்டுற கைக்கூலிகள் இருக்கிறாங்க. இவங்க நடத்துகிற இந்த யூடியூப் வீடியோஸில் அதில் வர்ற கமெண்ட் செக்ஷனில் பார்த்தோன்னா பெரும்பாலும் இந்த நிறைய இவங்க இந்த இலங்கை தமிழர்கள் இருக்கிறாங்க. அதை ஆஸ்திரேலிய ஈழவன், ஈழவன் ஃப்ரம் இங்கிலாண்டு, இல்லாட்டி ஈழவன் ஃப்ரம் ஜெர்மனின்னு சொல்லிக்கிட்டேயுமே இவங்க திட்டுறதையும் பார்க்குறோம். அதே மாதிரி அவங்க செய்கிறதுக்கு அவங்களுக்கு இப்போ கூட ரீசெண்டாக ஒரு பிரச்சனையில் ஒரு இதில் போய் ஒரு சேனல் போட்டிருக்கு. அதற்கு உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருந்தால் சொல்லுங்கள், அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி பாசத்தை அவங்க சாரி இலங்கையில் இருக்கிற அவங்களுடைய கஷ்டப்படுற தமிழர்களுக்கு காமிக்கல. ஆனால் இங்கே தெலுங்கர்களை திட்டுற இவங்களுக்கு எதற்காக செய்கிறாங்கன்ற கேள்வி வருது. அதே மாதிரி இங்கே சகோதரர் கதிர் இவ்வளவு சொல்லியிருந்தாலும் இந்த இலங்கை தமிழர்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இவங்க மனநிலை வந்து இவ்வளோ இப்படி இருக்கிறது ஏன் இப்படி வந்தது, இது எப்போ மாறும், அதே மாதிரி இது உண்மையிலே மாறுமா மாறாதா அப்படிங்கிறதுலலாம் எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இவங்க நல்ல உறவை இந்தியாவோடையும், இந்திய மக்களோடையும், தமிழ்நாட்டு மக்களோடையும், முக்கியமாக பிற மொழியாளர்கள், பிற இனத்தவர்களோடையும், தமிழ்நாட்டில் இருக்கிற மற்றவர்களோட நல்ல உறவை பேணுறதுக்கு இலங்கை தமிழர்களுடைய மனநிலையில் மிகப்பெரிய மனமாற்றம் தேவைப்படுது. இதை இவர்களை மாதிரி இருக்கிறவங்க ஏற்கனவே இதை எதிர் விடுதலை புலிகள் அமைப்பிலேயோ இல்லை பொதுவாக இலங்கை தமிழர்களா தலைமை பொறுப்புகளில் இருந்தவர்கள் இல்லாட்டாலும் பரவாயில்ல, யாரோ இது இந்த விஷயத்தில் அக்கறை உள்ளவர்கள் இந்த இலங்கை தமிழர்களுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லி இவங்களை சரியான முறையில் வந்து வழி நடத்தினாதான் நமக்குள்ளே இருக்கிற இந்த உறவு சுமூகமாகும். இதுதான் அவங்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது. இல்லைன்னா எல்லாருக்குமே இது வந்து கெடுதலை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். இதற்கானதை ஸ்லோவாக, இதெல்லாம் ஒரு நாளையில் ஆகிற விஷயம் கிடையாதுன்னு தெரியும். மெல்ல மெல்லமாவது அவர்களுக்கு இதை புரிய வைக்கணும். தெலுங்கர்கள் யாரும் இலங்கை தமிழர்களை என்றைக்குமே வித்தியாசமாக நினச்சதே கிடையாது. இங்கே இருக்கிற தமிழர்களை நினச்சது கிடையாது, இலங்கை தமிழர்களை நினச்சது கிடையாது. அவர்களோட எல்லோரோடையும் ஒத்து தான் இருக்கிறோம். ஆனால் நடந்த போராட்டத்தை பற்றி எங்களுக்கெல்லாம் ஒரு முதல்ல தெரியாட்டாலும் இப்போ எங்களுக்கு வர்ற இப்போன்னா என்ன, போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்த தகவல்கள் எல்லாத்தையும் நாங்கள் வச்சு பார்க்கும்போது எங்களுடைய மனநிலை வேறையாக இருக்கலாம். இன்னொரு போராட்டத்தெல்லாம் வந்து நான்லாம் நிச்சயமாக சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஒரு வன்முறை ஆயுத போராட்டத்தை சப்போர்ட் பண்ண மாட்டேன். பட் ஆனால் அரசியல் ரீதியாக நீங்கள் தீர்வு காணணும். முக்கியமாக இந்த போராட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக எவ்வளவு சீக்கிரமோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு ரிஹாபிலிட்டேஷன் நடக்கணுங்கிறதுல நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். அதில் நீங்கள் இன்னும் சொன்னால் பிற இலங்கை தமிழர்கள் அந்த அளவு ஆர்வம் காமிக்கலையோ அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு வருத்தமும் இருக்குது. அந்த மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அதை பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் எல்லோரும் திருப்ப விருப்பப்படுறவங்க அங்கே இலங்கைக்கே மீள்குடியேற்றம் ஆகணும். அதற்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தணும்னா இந்த பிற மொழியாளர் பிற இனத்தவர் வெறுப்பு முதல்ல வந்து இந்த இலங்கை தமிழர்கள் மனசுல இருந்து மறையணும். அதற்கு உண்டானதை ஆவண செய்வோம் அப்படின்னு நான் ஆகணும், அது ஆகணும். ஆனால் தான் அது வந்து நல்ல முறையில் எல்லாமே முடியும். அதற்கு உண்டானதை உங்களை மாதிரி தலைமை பொறுப்பில், அது இவர் கதிர் மாதிரியானவங்க இல்லாட்டி இன்னும் இது மாதிரி இன்னும் நிறைய சில பேர்லாம் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியாட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒன்று சேருங்க, ஒன்று சேர்ந்து உங்கள் மக்களை நல்ல வழியில் கைட் பண்ணுறதுக்கு பாருங்கள். அது வந்து it will எல்லாருக்குமே சீக்கிரமாக வந்து அந்த ரிஹாபிலிட்டேஷன் ப்ராசஸை ஸ்பீடப் பண்ணும். Thank you, bye.